அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். காங்கிரஸ் கட்சி டெல்லியில ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல இது யாருக்கு மிகப்பெரிய மைனஸா இருந்தது அப்படின்னா, முதலமைச்சராக கெஜ்ரிவால் வராவிடாமல் பாஜகவை ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு. கெஜ்ரிவால் அவர்களும் முதலமைச்சராக பதவியேற்க முடியாத ஒரு சூழல், ஆட்சி கட்டிலில் அமர முடியாத சூழல், தோல்வியை தழுவக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க. மிகப்பெரிய தோல்வி இது ஆம் ஆத்மிக்கு. ஆனால் காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கிறது. கடந்த தேர்தலில், அதாவது மூன்று முறையா தொடர்ந்து ஆட்சியில இருந்தோம், அதன் பிறகு ஜீரோ, ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியவில்லை, இரண்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள், அதன் பிறகு மூன்று புள்ளி எட்டு சதவீத வாக்குகள், இப்பொழுது கிட்டத்தட்ட ஏழு புள்ளி மூன்று சதவீத வாக்குகள், கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கோம். காங்கிரசுடன் கூட்டணி வைக்காததுதான் ஆட்சியை பறிகொடுத்து இருக்கிறது ஆம் ஆத்மி, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாஜக இப்ப பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளின் சதவீதம் வந்து நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஏழு வாக்குகள் சதவீதம், ஆம் ஆத்மி நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு. ஆனா ஏபிபி ஆம் ஆத்மியை விட பாஜக வித்தியாசங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கம்மி, ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசம் தான், நான்கு புள்ளி ஒன்று சதவீதம் தான். காங்கிரஸ் பெற்றிருக்கக்கூடிய அந்த ஏழு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை கூட்டினோம் என்று சொன்னால் காங்கிரஸ் உடைய ஆதரவுடன் ஆம் ஆத்மி ஆட்சி அமைச்சிருக்க முடியும். ஒருவேளை காங்கிரசுடன் ஆம் ஆத்மி இணைந்திருந்தால் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்குமானா நிச்சயமா அமர்ந்திருக்கும். இது இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தேசிய கட்சியாக மாற வேண்டும் என்று நினைத்த கேசிஆர்னு சொல்லுவாங்க, அவர் வந்து காங்கிரசுக்கு துரோகம் செய்துவிட்டு தெலுங்கானாவில் ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்பட்டார். அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவரும் தேசிய கட்சியாக மாற வேண்டும், நாம் பிரதமராகவே ஆகிவிடுவோம் என்ற எண்ணத்தோடு இவர்கள் செய்யறாங்களான்னு தெரியல. அதன் விளைவு இன்று பின்தங்கி இருக்கிறார். அடுத்த முறை இது மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு நடக்க போவது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை பதிவாக நாம் பதிவிடுகிறோம். இது அழிக்க முடியாத ஒரு பதிவு நிச்சயமாக இருக்கும். இது இது எங்க இருந்தும் அழிய போறது கிடையாது, சரிங்களா? இது இது மட்டும் இல்லைங்க, நிறைய நிறைய சொல்லிட்டே போகலாம். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைப்பதால் பலன் அடையக்கூடியது அந்த மாநில கட்சி, பலன் அடைந்து இருக்கும். அந்த பலன் இன்று தோல்வியில் முடிந்து இருக்கிறது என்று சொன்னால் காங்கிரஸ் வந்து இப்படி இல்லைங்க, பல தோல்விகள் கண்டாலும் இந்திய அரசியல் காங்கிரஸை சுற்றியேதான் இருக்கும். அது அதுல என்ன மாற்று கருத்து இல்லை, அதை விட்டு நகராது. காங்கிரஸ் கட்சிக்கு மாற்று நாங்கள் தான் என்று தேசிய அளவில் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு இது எச்சரிக்கை பதிவு தான். என்று சொன்னால் மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜி வந்து ஆஹ் இந்தியா கூட்டணி தலைவராக்கி விடம்லாம் குரல் கொடுத்தாங்க. அந்த குரல்லாம் வேஸ்ட்ன்றது இப்ப தெரிஞ்சிருக்கும். காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி பாதையில் போய் கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. காங்கிரஸ் கட்சியோட ஓட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்பது உண்மையிலேயே எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். அந்த வாக்குகள் உண்மையிலேயே நம்ம காங்கிரஸ் கட்சியுடைய வாக்குகள் ஒன்றாக இருந்திருந்தது என்று சொன்னா பாஜகவிற்கு மிகப்பெரிய அடியாவே அது இருந்திருக்கும்.
காங்கிரஸ் கட்சி டெல்லி தேர்தலில் தோல்வின்றது எதிர்பாராத ஒன்று இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி தான் தாண்டோன்றித்தனமாக திமிர்த்தனமாக ஒரு பல செயல்பட்டதற்கு ஒரு பலத்த அடியை வாங்கி இருக்கிறார்கள் என்பது இது ஒரு பாடமாக அவர்கள் எடுத்துக்கொண்டு இந்த பாடத்தின் மூலமாக படிப்பினை கற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் அடுத்த தேர்தலில் எல்லாவது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் நிலை இவர்களுக்கும் ஏற்படும், பலருக்கும் ஏற்பட காத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் தோல்வி சிறிது காலத்திற்கு தொடரும். தோல்விகள் கசப்பாகவும் இருக்கா வெறுப்பாகவும் சலிப்பாகவும் இருந்தால் வேறு வழி இல்லை, பொறுத்துக் கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் சித்தாந்த மாற்றம் ஒரு மாற்றம் என்பது ஒரு வட்டம் போன்றது. வளர்ச்சி, தேசப்பற்று, மக்கள் ஒற்றுமை என்ற சித்தாந்தம் மாறி இப்பொழுது மதவெறி, போலி தேசப்பற்று, நாடக சித்தாந்தம் ஏற்படுகிறது. ஆனால் நிச்சயம் அந்த நிலை மாறும். தேசத்தின் நலனையும் பொருளாதாரத்தையும் படுகொலியில் தள்ளும் மோடி அரசு எதிர்ப்புகள் இப்போதைக்கு நாம் செய்யக்கூடிய ஒன்று, அவர்களை எதிர்த்து போராட வேண்டும். போராட்டத்தில் வெற்றி காண்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.